நம்முடைய அண்ணன் போசனை பற்றி கொஞ்சம் பேசணும். ஒரு பக்கம் தங்கமணி ஊசி போட்டாருன்னா இந்த பக்கம் போசன் ஊசி போடுவார். கேள்வி கேட்கறது எனக்கு பிடிச்சிருக்கு உண்மையா.
கை வீங்கல.
கை வீங்கல. இன்னும் ரெண்டு பேர் ஊசி போட போறாங்க, ரவி அண்ணனும் சாகுல் அண்ணனும். ரெண்டு பேர் போது தெரியல எனக்கு. நம்ம போசனை பற்றி பேசலைன்னா ரொம்ப ஒரு திறமையான ஆள். நேற்று கூட ரஜினி பாப்பா என்னை கூப்பிட்டாங்க. ஆனால் நான் வரலை, நான் கொஞ்சம் வேலையை பிஸ்னஸ் விஷயமா வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு கூட முதலமைச்சர் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க, போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாரு, என்னால் போக முடியல. இப்போ தான் தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டு அவரை பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் சாதாரண ஆள் இல்லை. கன்னியாகுமரியிலேருந்து நான் நேற்று கூட அவர்கிட்ட பேசி 12 மணி வரைக்கும் அவர் ரூமில் இருந்தேன். கன்னியாகுமரியிலேருந்து எவ்வளோ பெரிய வேலை பண்ணி இங்கே வந்து வேலை பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் A1 ரவுடிலேருந்து AZ வரைக்கும் ரவுடி வரைக்கும் எல்லாம் தெரியுது. நேற்று ஒரு பயங்கரமான ஆளாக இருக்காரு. எதுவும் சொன்ன சொல்ல விளம்பரம் பண்ண விரும்பலை. அவரோட ஒரு ஒரு மாவட்ட துணைத் தலைவராக போட்டிருக்கும் போது மிக மகிழ்ச்சியாக இருக்குது. என்னை வந்து ரொம்ப இதான் சொன்னேன், தங்கமணிக்கு அடுத்து இன்னைக்கு வந்து ரெண்டாவதாக வந்து நம்ம வந்து போசனை தான் என்னை வந்து ஜெகன் சும்மா இருக்காத, என்ன பண்ணும் ஏது பண்ணும், இங்கே வா போய் நன்றி போஸ்டர் போடலாம் அப்படின்னு சொன்னால், ஆனால் வந்து அவருக்கு அழைப்பு வந்து தலைமைச் செயலகத்தில் வந்ததுனால அவர் கிளம்பிட்டாரு. நானும் ஒரு 12 மணிக்கு அவர் ரூம்லேருந்து கிளம்பிட்டேன் நான். ஆனால் மிக திறமையான ஆள் தான் அண்ணன் வந்து மாநில தலைவர் போட்டிருக்காரு. நம்ம மாநில தலைவர் சாதாரண ஆள் கிடையாது, ஃபில்டர் பண்ணி போடுவார். சரிங்களா? அது உண்மையாக அந்த ஃபில்டர் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பெரிய இடமா ஆகும் கண்டிப்பாக. அடுத்ததாக இப்போ வந்து நம்முடைய மாநிலத்துடைய துணைத் தலைவர் போசன் அவர்களுக்கு நம்முடைய மத்திய சென்னை மாவட்டத்துடைய பொருளாளர் விஜயபாபு டாக்டர் ஒரு சாலை அணிவிப்பார். அடுத்ததாக புதிதாக நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக மத்திய சென்னைக்கு வந்திருக்கும் மாநில செயலாளர் அண்ணன் சாகுலன் அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கிறேன். அவர்களை கரகோஷம் கூட்டி அழைக்குமாறு மத்திய சென்னை சார்பாக.
அனைவருக்கும்.